இன்றைக்கு அநீதி விலகுகிறது, நீதி உண்டாகிறது. நீதி உண்டானால் மீட்பும் உண்டாகிறது. நீதியாகிய வேதம், நீதிபரராகிய இயேசு உங்கள் வாழ்க்கையில மீண்டும் இன்றைக்கு உதிக்கிறார். பிரியமான உறவுகளே, இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஏசாயா 1:27 திரும்பி வருகிறவர்கள் நீதியினாலும் மீட்கப்படுவார்கள். அன்புக்குரியவர்களே, மீட்கப்படுவார்கள் என்றால் எங்கேயோ அடிமைத்தனத்தில் இருக்கிறார்கள் என்ற அர்த்தம். எங்கேயோ அவர்கள் ஒரு இழந்த நிலைமையில், பல விஷயங்களை பறிகொடுத்த நிலைமையில் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். அந்த இடத்தை விட்டு, அந்த சூழ்நிலையை விட்டு அவர்கள் மீட்கப்படுகிறார்கள். இன்றைக்கு 2025ஆம் ஆண்டிலே பல விஷயங்களிலே நீங்கள் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கலாம். அநீதியினால் நீங்கள் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு அநீதி விலகுகிறது, நீதி உண்டாகிறது. நீதி உண்டானால் மீட்பும் உண்டாகிறது. நீதியாகிய வேதம், நீதிபரராகிய இயேசு உங்கள் வாழ்க்கையில மீண்டும் இன்றைக்கு உதிக்கிறார், மீண்டும் இன்றைக்கு கடந்து வருகிறார். அநீதி என்கிற இருளை, அடிமைத்தனத்தை மாற்றுகிறார். மீட்கப்படுகிறீர்கள், திரும்பி கொண்டு வரப்படுவீர்கள். திரும்ப சமாதானம், திரும்ப சந்தோஷம், திரும்ப ஐக்கியம், திரும்பப்பட்ட வாழ்க்கை கதை தரப்போகிறார். இன்றைக்கு பெற்றுக்கொள்வீர்களாக. God bless you.